Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சூப்பரான மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மெட்டீரியல் ரொம்பவே சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குதுங்க. ப்ரீமியமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங் டிசைன்ஸு. ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் வித் ஒரு வந்து ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. அதே உங்களுக்கு கலரில் எல்லா சாரீலுமே பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற க கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்லேருந்து எல்லாமே ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் தாராளமாக இருக்குங்க. சாரியோட லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸுமே ஒன் மீட்டர் தாராளமாக வருது. எல்லாத்துக்குமே வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். ப்ரீமியமான குவாலிட்டி, சான்ஸே கிடையாது. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம சாய் டெக்ஸில் மல்மல் காட்டன் சாரீ என்ன ரேட் போட்டிருந்தோன்னு அதே ரேட்டு தாங்க. ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ராமா ப்ளூ கலரில் உங்களுக்கு சர்க்கிள் ட்ரையாங்கிள் அந்த மாதிரி வச்ச ஒரு டிசைன்ஸில் இருக்குது. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன்ஸுமே எல்லாமே நியூவாக கொண்டு வந்திருக்கோம். வித் ப்ளவுஸ், ப்ளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸோடு வருதுங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்லையுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கலர்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. நியூ கலர் பாருங்கள். அதுக்கு பார்டருமே வந்து பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸ் எல்லாம் நியூ டிசைன்ஸ், கலர்ஸுமே வந்து நியூ கலரோட கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் கரெக்ட் நோட் பண்ணி பாருங்கள். நியூ கலர் அண்ட் நியூ டிசைன்ஸோடு இருக்குது. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சாரீ செம்ம சாஃப்டாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்குற இந்த பிரிண்டட் ப்ளவுஸே நீங்கள் வியர் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ராமா ப்ளூ கலரில் இருக்குது. இந்த கலர் எல்லாமே ஒரு பிரைட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். சான்ஸே கிடையாதுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது கலெக்ஷன்ஸ்.
சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோலேயும் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினவங்க கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆஷ் வித் எல்லோ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கான கலருங்க. ஆஷ் கலர்லாம் நம்மக்கிட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர். எல்லா கலருமே உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் காட்டன் ப்ளவுஸே ஒன் ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு மல்மல் காட்டனில் உங்களுக்கு பிரிண்டட் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். எல்லாமே நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட லென்த் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. இந்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு ராமா ப்ளூவில் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோடு இருக்குது. எல்லாமே வந்து ஒரு ட்ரெண்டிங்கான designs and colours, bright colours. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ஸ் மாதிரி இருக்குது. உங்களுக்கு பல்லு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. அதுலேயுமே உங்களுக்கு பல்லு ப்ளவுஸுமே வந்து இது பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பரான எல்லோ கலர். இந்த எல்லோ வந்து ரொம்ப அடிக்கிற மாதிரியான கலர் இல்லைங்க, ரொம்ப சாஃப்ட் அண்ட் மைல்டாக இருக்குது. வித் ஆஷ் கலரோடு இருக்குது. ரொம்ப ஒரு டீசெண்டான லுக்கில் இருக்குங்க இந்த சாரியெல்லாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. உங்களுக்கு டூ சாரீ வரைக்குமே வந்து ஒன் கேஜி டெலிவரி சார்ஜ் தான் ஆகும். ஃபார்ட்டி ருபீஸ் ஆகும் ஷிப்பிங் ஷிப்பிங் சார்ஜஸ். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி டூ சாரீ எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்துடும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் ஆர்டர் பண்ண அன்னைக்கே டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். டெஸ்பேச்சிங்லேருந்து within two days, two working டேஸில் உங்களுக்கு அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ ஒன் டே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம சேம் டே அனுப்பிச்சாலும் கொரியரில் அவங்க அதை தான் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, டூ டேஸ் நீங்கள் டைம் வேணுங்க எங்களுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நீங்கள் வந்து டூ டேஸ் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்சல் வரலன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட நீங்கள் கால் பண்ணலாம். டூ டேஸ் வெயிட் பண்ணுங்க. மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் வந்து same day next day reach ஆகிடும். அப்படி வரலன்னா கண்டிப்பாக next day second day reach ஆகிடும். ஸோ நீங்கள் உடனே வந்து ம நெக்ஸ்ட் டேவே வந்து மார்னிங்கே கால் பண்ணுறீங்க நிறைய பேர் வந்து இன்னும் கொரியர் வரலன்ட்டு. கண்டிப்பாக two days two working days ஆகுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா pure mulmul cotton saree collections. Material வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. Pure mulmul cotton saree collections with ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். மல்மல் காட்டன் saree வந்து வெளியில் மார்க்கெட் ரேட்டு நார்மல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து இன்றைக்கி சூப்பரான ரேட்டில் நம்ம எப்பவுமே நம்ம சாய் டெக்ஸில் இந்த ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Four fifty with blouse collections வந்து ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். இதே மல்மல் வந்து வித்தவுட் ப்ளவுஸ் வந்து த்ரீ செவன்ட்டிக்குமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ மல்மல்லையே வந்து நம்ம நிறைய ரேஞ்சஸில் போட் போட்டுட்ருக்கோங்க. இதெல்லாம் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்டில் வரும் உங்களுக்கு. சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலரில் இருக்குங்க. பர்பிள் கலரில் வித் க்ரீன் கலர். இதெல்லாம் நிறைய பீஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு டுவெண்ட்டி பீஸ்க்கு மேலே இந்த பீஸ் மட்டுமே சோல்ட் அவுட் ஆகிருக்கு. இருந்துமே நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கீங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம குரூப்லேயுமே போட்டிருந்தோம். ஸோ குரூப் லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டிங் டிசைன்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். நார்மல் டிசைன்ஸ் இல்லாமல் எல்லாமே ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இக்கட் டிசைன்ஸில் வந்திருக்கும்.
With blouse collections. Saree வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green, fluorescent green with blouse collections. ப்ளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சில்வர் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வருது இந்த கலெக்ஷன்ஸில். ஒரு சில சாரியில் இதில் நம்ம காமிக்கிறதுல சிலதில் மட்டும் உங்களுக்கு ப்ளவுஸ் செப்பரேட்டாக வருது. பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்த்தி தான் வருது. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச கலெக்ஷன்ஸுங்க இது. இதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்ததுனால நாங்கள் திரும்பவும் இது ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில சாரீ மட்டும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்னா அது நல்லா மூவ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ். ரிப்பீட்டடாக கேட்டிருந்தது மட்டும் சிலது வந்து நம்ம திரும்பவும் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக தான் வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் அப்படி கொடி டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கோங்க. கீழே மட்டும் கொடி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கோம். சாரியோட பல்லு, இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வச்சு வந்திருக்குது. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது மல்மல் காட்டன் saree, pure mulmul cotton saree with blouse collections. Saree six point five meter இருக்குங்க. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்டுக்கு ஃப்ரீ சாரியுமே இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது என்னன்றதை உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.